ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சேஃபாக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ஃபேமிலியோட வந்து வெளியில் வந்து போயிருக்கோம். அதுவும் மதுரைக்கு வந்து நாங்கள் வந்து போனோம். ரொம்ப நாளாக வெளில வந்து போகாத மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க போகலாமான்னு. சரி சண்டே அதுவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டதுக்கப்புறம் கிளம்புங்க போகலான்னாங்க. அது மாதிரி நாங்களும் கிளம்பியிருந்தோம். வந்ததுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம் அப்படின்னா போகவே முடியாது. பிளான் மட்டும் தான் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு கிளம்புனோடே வந்து கிளம்புனதான். அதனால் வந்து கிளம்புன கையோடய வந்து மறுநாள் காலையில் வேலை விட்டு வந்தோம் கையோடய கிளம்பியாச்சு. நாங்களும் பஸ் ஏறி அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அப்படியே வந்து பஸ்லேருந்து போய் ஆரப்பாளையம் போயிட்டு ஆட்டோவில் ஏறி அப்படியே திருமலை நாயக்கர் மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். நானும் இந்த ஊருக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, இதுவரை போனதே இல்லை. இப்போ தான் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போயிருந்தோம். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. நாங்களுமே இன்றைக்கி இங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது இன்றைக்கி வந்து ஃப்ரீ டிக்கெட்டாக. அதனால் வந்து கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. இல்லைனா வந்து இந்த இடம் எப்போதுமே வந்து கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குமா. ஏன்னா வந்து ஃபுல்லாமே வந்து கட்டடமாக இருக்குமா. இந்த மாதிரி தான் அரண்மனையெல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரியே தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு இதெல்லாம் வந்து ஃபோட்டோலாம் வந்து எடுத்தாங்க. ஒவ்வொரு கட்டடமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தூண்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த இதில் வந்து ராஜா காலத்தில் வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ வந்து கட்டின மண்டபமாக. நிறைய பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. 4 பேர் 5 பேராக நிறைய பேர்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி தான் போய் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து சுற்றி பார்த்தாச்சு. இதோட ஃபுல் வீடியோ வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து இதில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து மியூசிக்கோட தான் மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா, தம்பி, ஹஸ்பண்ட் போய் பார்த்தாங்க. பின்னாடி ஏதோ வேலை நடந்துக்கிட்டு இருக்கான், அதுதான் போய் பார்த்தாங்க. ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, பகலை விட நைட்டு வந்து சூப்பராக இருக்குமா, நைட்டு வந்து லைட்டெல்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக இருக்குமா, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு 7 மணி வரையும் மட்டும் தான் டைம் அலோடா, அதுக்கப்புறம் வந்து அலோடு இல்லையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து என்ன வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து சுற்றி பார்த்துட்டு நாங்களும் முடிஞ்ச அளவு ஃபோட்டோ வீடியோலாம் வந்து எடுத்தோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, உங்கள் பையன் நடக்க மாட்டானா அப்படின்னு. நடப்பானே, சூப்பராக நடப்பான், ஓடுவான், எல்லாமே பண்ணுவான். ஆனால் அவன் தோணுனா மட்டும் தான் நடப்பான். அது ஒன்று தான் அவன்கிட்ட இருக்க மைனஸ். அதிகமாக உட்காருவானா நிற்பானான்னு கேட்டால் நின்றுக்கிட்டே தான் இருப்பான். அது அவனோட வேலையாகவே வச்சுருப்பான். எப்போதுமே நடந்துக்கிட்டு இருப்பான், உட்காந்துருப்பான், உட்கார விளையாடுவான். எங்கடா ஆளக்காணோம் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் கட்டில் வந்து பிடிச்சிக்குவான், இல்லைனா சோபாவில் பிடிச்சி நின்றுக்கிட்டே இருப்பான். நான்லாம் கேட்பேன் கால் வலிக்காதாடா அப்படின்னு. எனக்கு கால்லாம் வலிக்காது அப்படின்பான். அதுதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது.
அன்றைக்கி எங்கள்கிட்ட நிறைய பேர் சொன்னது, நாங்கள் இப்போ தான் நாங்களுமே ஃபஸ்ட் டைம் வரோம், என்னமோ நான் ரொம்ப வருஷம் இருந்தவங்கலாம் வந்து இப்போ தான் வந்து வராங்களாம். ஒரு பாட்டி 50 வயசு இருக்கும், அவங்க நின்று பொறுமையாக படிச்சுட்டு தான் போனாங்க. எப்போ இது ஓப்பன் பண்ணாங்க, யார் கட்டினா அப்படின்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நாங்களும் அதெல்லாம் சேர்ந்து பார்த்து படிச்சுட்டு அப்படியே வந்து வந்தோம். இந்த இருக்குல்ல இந்த சேர் வந்து இந்த மன்னரோட சேருன்னு சொன்னாங்க. அந்த சேர்லுக்கிட்டே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தாங்க. அது வந்து ரொம்ப காலமாகவே இருக்காம். அது வந்து பார்க்கும்போது ரொம்ப பழமையான சேர் மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக போனீங்கன்னா அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் புத்தக கண்காட்சியில் வந்து போட்டிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து புக்கெல்லாம் வந்து வாங்கினாங்க. நாங்களும் புக்கெல்லாம் வந்து வாங்கினோம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே இருந்தால் உங்களுக்கெல்லாம் நேரம் போகிறது தெரியாது, வாங்க திருப்பி நான் நைட் ஷிஃப்ட்டு போகணும், போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் அங்கே தான் வந்து இருந்தோம். அவருக்கு இவ்வளோ நேரம் பொறுமை தாங்கினதே பெருசு. பாவம், நம்மெல்லாம் வந்து நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்துட்டு எங்கேயுமே வந்து நான்லாம் வந்து போகவே மாட்டேன். ஆனால் அவர் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்ததே பெரிய விஷயம் தான் இன்றைக்கி. மஹால்லேருந்து வந்தோன்னா வந்து ஆப்போசிட்டில் வந்து இந்த பார்க் வந்து இருக்குது. இந்த பார்க்கில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி அங்கே வாங்கி தரேன் அப்படின்னு ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி தான் ஹஸ்பண்ட் வந்து கூட்டி போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் குதிரையை பார்த்தோன்னா குதிரை சவாரி வந்து நிறைய பேர் வந்து போக ஆரம்பிக்கவும் 2 ரவுண்டு 100 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி பிள்ளைங்கள்லாம் வந்து இதை விட்டால் இனிமேல் வந்து ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர டைமில் வந்து பயன்படுத்திக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஏற்றி விட்டாங்க. 2 ரவுண்டு வந்து வந்தாங்க. நான் கூட ஏற்றும் போது தம்பி பாப்பா பயப்படுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் வந்து பயப்படல. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, நீனு வந்து போறியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து சவாரி ஓட்டுறவங்க ரொம்ப வந்து புஷ் பண்ணாங்க, ஏறுறீங்களான்னு. இல்லை நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு குதிரை மேலே போகணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. பார்த்தா என்னோட வந்து பல்காக ஒரு அக்கா வந்து ஏறி போனாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நானும் வந்து ஏறி போனேன். ஏன் அப்படின்னா குதிரை பாவம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டே ஹஸ்பண்ட் சொன்னப்போ நான் வந்து ஏற மாட்டேன்ட்டேன். அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் இல்லை ஏற்றலாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஏறிட்டு அப்படியே வந்து வீடியோலாம் வந்து எடுத்தாங்க ஹஸ்பண்ட். அப்படியே வந்து ஜாலியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா பள்ளத்தில் போகும்போது மட்டும் தூக்கி விட்ட மாதிரி இருந்துச்சு.
நான்லாம் குதிரை மேலே போகும்போது ரொம்ப வந்து பயமாக இருந்துச்சு. பிள்ளைங்க கூட பயப்படல, நான் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் இல்லை ஜாலியாக தான் இருக்கும், நீ ஜாலியாக இரு, சிரிச்சுக்கிட்டே இரு, எல்லாம் என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க கீழே இருந்து வரும்போது. சரின்னு சொல்லிட்டு நம்மளை என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்தான், தூக்கி விட்டுருச்சுன்னா நம்ம கீழே கவுந்தா மானம் போயிருமே அப்படின்னு தான். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஜாலியாக தான் வந்து இருந்துச்சு. குதிரை ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வந்துச்சு. பிள்ளைங்க போகும்போது கூட கொஞ்சம் வேகமாக வந்துச்சு. நான் போகும்போது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வந்துச்சு. எனக்கு அதுவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மட்டும் தனியாக போகாமல் தம்பியும் வந்து தூக்கி வச்சுக்கிட்டேன். தம்பி நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னான். நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரிலாம் குதிரை சவாரிலாம் வந்து நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மண்டபம் வாசல்லே வந்து ஆட்டோ பிடிச்சி அப்படியே வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாலத்தில் தான் வந்து அழகர் வந்து ஆற்றுல இறங்குவாங்க. ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அதுவும் ஜில்லுன்னு வேறு மழை வேறு தூறிக்கிட்டே இருந்துச்சு அன்றைக்கெல்லாம். இப்படியே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்துட்டோம். மாட்டுத்தாவணிலேருந்து வந்து வந்து பஸ் வந்து ஏறி அப்படியே வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். காலையுமே வீட்டிலே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். மதியானமே வந்து வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். என்ன அப்படின்னா முத நாளே வந்து மீன் குழம்பு வச்சது வீட்டில் வந்து இருந்துச்சு. அதனால் போனோடனே வந்து கொஞ்சமாக சூடாக சோறு வடித்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் நான் வரும்போது வந்து 4 மணி ஆயிடுச்சு. மதுரைக்குள்ளே போனோம் அப்படின்னா காலைல போனால் ஈவினிங்கே ஆயிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், மரல் வந்து தூரல் வந்து போட்டுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ சில்லுன்னு இருக்குது பார்த்தீங்களா. மழைக்கு அதுக்கும் நல்லா பனிமூட்டமாக வேறு இருந்துச்சு. யாரெல்லாம் மஹாலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.